அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு முக்கியமான ஒரு தகவல் பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் நம்ம கடைக்கு போகிறக்குள்ள, எனக்கு ஜாப் போகிறக்குள்ள ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து போகிறக்கு வாக்கிங் ஸ்டெப்பில் ஒரு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச்சு. ஆக்சுவலாக வண்டியில் போகும் பொழுது கண்டிப்பாக நிதானம் முக்கியம். வண்டியாகட்டும் வாகனத்தில் போகும்போது நிதானம் முக்கியம். சின்னதாக ரெண்டடி மூணு அடி, ரெண்டடி மூணு அடி இல்லை, ரெண்டு அடி இல்லை, ஒரு அடி, அரை அடி, முப்பது சென்டிமீட்டர், பதினஞ்சு சென்டிமீட்டர் பாதை. இது வந்து பைக்கு கொஞ்சம் சிரமப்படும், ஸ்கூட்டி சிரமப்படு, கொஞ்சம் மேலே ஏற பாதை, ரோட்லேருந்து மேலே ஏறுற பாதை, இல்லைன்னா ரோட்லேருந்து கீழே இறங்குற பாதை, டப்புன்னு ஏறு டப்புன்னு இறங்கு. அந்த இடத்துல வெளிச்சம் இல்லாத போகிறது, எந்த இடத்துல மகுட்டி விடும் தெரியாது, எந்த இடத்துல காலை வாரி விடும் தெரியாது, எந்த இடத்துல தள்ளி விடும் தெரியாது. வண்டி ஓட்டுறவங்களும் தனியாக போனாலும் பத்திரமா போகலாம். அந்த நேரத்தில் அந்த இடத்துல புலி இருக்குதோ இல்லையோ, இரவு நேரத்தில் மேக்சிமம் ஒரு நாற்பது வேகத்தில் போனால் மிக நல்லது. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, வண்டி ஓட்டுறவங்களுக்கு பின்னாடி உட்காந்துட்டு ஓட்டுறவங்களுக்கு இன்னும் நிறையா நீங்கள் பார்த்துட்டே போகணும். நல்லா பாதுகாப்பாக ஓட்டுவாங்க, பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது வேறு. எப்பவுமே நம்ம எந்த நேரத்துலையுமே நம்மளுக்கு நம்மளோட உயிரே நிலையில்லை யாருக்கிட்டுமே யாருக்குமே. அதை வந்து சொல்லுவாங்க, சாகிற வயசில் ஏன் இப்படி பண்ணுற அப்படிம்பாங்க. சாவு என்பதே கணிக்க முடியாத ஒரு மனுஷனோட செயல். என்ன வேணால் நடக்கும், இப்போத்தான் கிடையாது. அடுத்த செகண்ட்ஸு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அடுத்த செகண்ட்ஸுங்கிறத ஒரு செகண்ட்ஸுக்கும் இன்னொரு செகண்ட்ஸுக்கு இடையில நூறு பாயிண்ட் இருக்குது. இது நிறைய பேர் தெரியாது. தொண்ணூத்தஞ்சு வயசு ஆக்கில் போய் சாகிற வயசும்போம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நான் மேக்ஸிமம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறதில்ல. ஏன்னா அடுத்த நொடி அடுத்த நொடி நடக்குது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. யாராச்சும் ஒரு இளமையாக ஒரு முப்பது வயசுக்காரன் தொண்ணூத்தஞ்சு வயசு சாகிற வயசுன்பாங்க. அடுத்த நிலையை அவனோட கதி என்னென்னு இருக்காது. சாகிற வயசில் கொடுமைப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு வயசானவங்களை கொடுமைப்படுத்துறதாகட்டும், இந்த ஆள் இருக்கிறதுக்கு என்ன போய் சேரலான்னு கூட நினைக்கலாம். அதெல்லாம் சொல்லக்கூடாது. உயிருங்கிறது வந்து எவ்வளோ நாள் பாதுகாப்பு பண்ணி அவங்கனால இருக்க முடியுமோ முடிஞ்சவங்கனால பாதுகாப்பு பண்ணி இயற்கையாக போகக்கூடியது. அது ஒன்றும் பண்ண முடியாது. அது உடலோட உறுப்புகள் கொண்டு எல்லாம் மிஸ்டேக் ஆகி பழுதாகி சில விஷயங்கள் போய் வந்து ஒன்றுமே முடியாத போது அது இழக்கிறாங்க, அவ்வளோதான். அந்த மாதிரி தான் வாயால் தேவையில்லாமல் வயசானவங்களை போய் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்ந்து முடிஞ்சாலும் சரி, வா நல்லா வாழ்ந்தாலும் சரி, நல்லா வாழாட்டியும் சரி, அவங்களோட வாழ்க்கையை வாழ்ந்த தருணம் தான் நாம் ஒருபோதும் இணை வைக்க முடியாது. வருடங்கள் வர வர அனுபவங்கள், ஏதோ ஒரு அனுபவங்கள் கண்டிப்பாக ஒரு ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்குது. நம்ம சாதாரணமாக நான் அவரை விட கம்மி வயசாக எனக்கு நல்லா நாலேஜ் இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. அந்த அனுபவங்களை வந்து அந்த வயசுல தான் எடுத்துகிட்டு போக முடியும். சரிங்களா? யாரையும் அப்படி சொல்லாதீங்க. வண்டியில் மெயினாக போகும் பொழுது தயவு செய்து வண்டியில் போகும்போது எவ்வளோ பாதுகாப்பாக உங்களை ஓட்டிகிட்டு போனாலும் சரி, கொஞ்சம் பத்திரமா இருங்க, அவ்வளோதான். காரும் அப்படித்தான், ரெண்டு அடி ஒரு அடியிலேயே மழுக்கி விட்டுரு டயரு. வேகமாக போனால் தொழட்டி விட்டுரும். வண்டி ரொம்ப முக்கியம். அது ஸ்கூட்டி எந்த வண்டியாக இருந்தாலும் முக்கியம். அகலமான டயர் இருந்த பிரச்சனை இல்லை. இந்த ரேஸ் வண்டின்னு சொல்கிற மாதிரி அகலமான டயர், கார் டயர் மாதிரி இருக்குது. அந்த வண்டினா கொஞ்சம் குழி நெ நெளிவு ஒரு அடி அரை அடி சல்லுன்னு இறங்கி போயிடும். அதே சின்ன சின்ன டயர்களுக்கெல்லாம், பெரிய டயர் இல்லாமல் சின்ன டயர் இருக்கக்கூடிய வண்டிகளுக்கு எல்லாமே பின்னாடி கொண்டு போகிறீங்க, பார்த்து நிதானமாக கொண்டு போங்க. நம்மளை என்ன தான் பாதுகாப்பாக ஓட்டிகிட்டு போனாலும் இப்படின்னா போச்சுங்க, காயமாயிடுது. நம்மளோட தோல் பகுதி என்ன பகுதி இப்படின்னா போச்சு. இதில் தப்பிக்கிறது யார், நிதானமாக்கிறதாரு, இறங்கி போகிறதாரு, இறங்கி வரதாரு அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் இந்த ரேஸ் ஓட்டுறவங்க, இந்த cycle race, bike race, car race, car race, bike race, அப்புறமா இந்த கட்டட வேலை, ஹார்ட் ஒர்க் செய்யப்படுற வேலை, ஓடுற வேலை, ஆடுற வேலை எல்லாமே பிள்ளைகளோ பசங்களோ அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் மன உறுதி இருக்குது. ஒரு இருபது முப்பது கிலோமீட்டர் வண்டியில் போகும்போது எங்கேயாச்சும் ஆட்டங்க இதுக்கு அடிச்சுனாலும் சரி, ஒரு ஐம்பது வேகத்தில் போகும்போது ஆட்டங்க இதுக்கு அடிச்சுன்னா எந்த மாதிரி குதிக்கலாம், எந்த மாதிரி விலகலாம், கீழே விழுந்தால் எப்படி கீழே பண்ணலாம். ஏன்னா அது செகண்ட்ஸில் முடியறது, இந்த நொடி பொழுதுல எல்லாம் முடிஞ்சு போயிடும். சரிங்களா? கண் இமைக்கிற நேரத்தில் முடிஞ்சு போயிடும். கண் இமைக்கிற நேரத்தில் அது செகண்ட்ஸு கிடையாது. சொன்னதுங்க, ஒரு செகண்ட்ஸுக்கும் இன்னொரு செகண்ட்ஸுக்குமே நூறு பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்டுக்கு பேர் தான் கண் இமைக்கிற நேரம். அந்த கண் இமைக்கிற நேரத்தில் என்ன நடக்குன்னு தெரியாது. இருந்தாலும் நிதானமாகவே நிதானமாக போகிறேன் வண் வழியில். அந்த வழியில் போகும்போது லைட்டாக இறக்கமுக்குது, வண்டி ஆடுது. அந்த நேரத்தில் அவனோட அனுபவம், அவன் கற்றுக்கிட்ட பாடம், அனுபவங்கள் ஏதோ ஒன்று விளையாட்டோ ஆட்டமோ ஓட்டமோ வேலையோ ஏதோ ஒன்று கற்றுக் கொடுத்தது காலை கிரிப் பண்ணி நிறுத்தி இழுத்துட்டு போகிற அளவுக்கும் அவனை அவன் பாதுகாப்பு பண்ணுறக்கும் அவன் மன உறுதியாக இருப்பான். பயப்படாத தன்மை. ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, விளையாட்டில் இருக்கிற பிள்ளைகளும் இருக்கிறாங்க, டான்ஸ் ஆடுற பிள்ளைகளும் இருக்கிறாங்க, வண்டி ஓட்டுற திறமையாக ஓட்டுற பொண்ணுங்களும் இருக்கிறாங்க, ஹார்ட் ஒர்க் செய்கிற பொண்ணுங்களும் இருக்கிறாங்க, ஹார்டு ஹார்ட் ஒர்க் செய்கிற பசங்களும் இருக்கிறாங்க, திறமையாக வாழ்க்கையை நடத்துகிறவங்களும் இருக்கிறாங்க, திறமையாக மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. பசங்களோ பிள்ளைகளோ யாராக இருந்தாலும் அவங்கள ஏதோ சமாளிச்சுட்டு மன உறுதியோடு இருந்துக்குவாங்க வெளியே வேலைக்கு போகிறவங்க. ஆனால் இதெல்லாமே பண்ணாமல் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் வேலை செய்யாமல் ஒரு ஆஃபீஸு இல்லைன்னா ஏதோ ஒரு வேலை கொஞ்சம் பயப்படுற சுபாவம் இருக்கும் பொழுது அடிபடிச்சுன்னா ரொம்ப பாதிக்கப்படும். அதுலேருந்து வெளியே வர முடியாது, பேச்சு வராது, வார்த்தை வராது பேசுறதுக்கு, ரொம்ப பயந்துருவாங்க. விழுகும்போது பயந்து விழுகும்போது ஏடா கூடமாக அடிபடும். என்னமோ ஆகுது அப்படின்ட்டு சரி நம்ம கூட இருக்கிற நம்மளை பார்த்துக்குவாங்கிறது வேறு. அந்த வண்டியில் போகும்போது அசால்ட்டாக உட்காரக்கூடாது, கொஞ்சம் பார்த்து உட்காரணும், பார்த்து இருக்கணும். எல்லாரும் தான், ஆணுகளோ பெண்களோ பார்த்து உட்காரணும். திடீர்னு விழுகும்போது அதை அந்த கண்ணிமைக்க நேரம் என்ன நடக்குன்னு தெரியாது. ஏன்னா நிதானமாக விழுகும்பொழுது இந்த இடத்துல பிரச்சனை இருக்குது, இந்த இடத்துல ஆடுது, அப்போ நம்ம கரெக்டாக இருக்கணும், சரியாக உட்காரணும், சரியாக நிற்கணும், சரியாக போகணும். ஆட்ட மரமாக இருக்குதுன்னா நைட் நேரத்தில் தயவு செய்து பகலாக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி கொஞ்சம் விழிப்போடு இருங்க. விழிப்போடு இருந்தால் நல்லது. ரொம்ப அடிபட்டுச்சுன்னா ரொம்ப சிரமம். ரொம்ப இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ரொம்ப கஷ்டம். இது வந்தால் பெட்டர், அது வந்தால் பெட்டர், இப்படி வந்தால் பெட்டர், அப்படி வந்தால் பெட்டர்னு இல்லை. மனசளவில் சுற்றிக்கிறவங்களும் பாதிக்கப்படுவாங்க, நம்மளும் பாதிக்கப்படுவோம். நம்மளுக்கு என்ன நடக்குன்னே தெரியாது. நினைவு வந்தால் தான், நினைவு வரலைன்னா சில விஷயங்கள் சின்ன சின்ன அடி நம்ம சொல்கிறதுனால நம்ம பேசுறதுனால நம்ம அறிவாளியோ அப்படி இல்லை. இயற்கையாக யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சொல்கிறேன். இயற்கையாக யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயம் எல்லாத்துக்குமே முக்கியம், எல்லாத்துக்குமே உரியது. சரிங்களா? யாருமே தயவுசெய்து இந்த காலகட்டத்தில் அசால்ட்டாக வண்டியில் பின்னாடி உட்காராதீங்க. ஓட்டிகிட்டு போக பார்த்து ஓட்டிகிட்டு போங்க. வண்டி ஏறுற பகுதி பதினஞ்சு சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர் வழுக்கி விட்ரு. பெரிய டயராக இருந்தால் பிரச்சனை இல்லை. எந்த நேரத்துலையுமே என்ன வேணால் நடக்கு. யாருமே பெரிய பலசாலி பெரிய திறமைசாலி எங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நாங்கள் எப்படிப்பட்ட ஆட்கள்னு சொல்லிட முடியாது. வாழ்க்கை பாடம் என்பது நிறைய அனுபவம். வயசானவங்களும் தயவுசெய்து தேவையில்லாமல் அசால்ட்டாக தூக்கி பேசாதீங்க. யாருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு கவனமாக பத்திரமா இருங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.